ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்பவே பாப்புலரான ஒரு சின்ன திரை பிரபலத்துக்கு கூடிய சீக்கிரம் மேரேஜ் ஆக இருக்கு. அதுக்கான ப்ரீ வெட்டிங் ரிச்சுவல்ஸ்லாம் முடிஞ்சிட்டு இருக்கு. யார் அந்த பிரபலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சின்ன திரையில ஒன் ஆஃப் the important பில்லராக இருக்கிறது வாய்ஸ் ஆர்டிஸ்ட் தான். Because அவங்கள நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கலைனாலும் ஒரு நாள் கூட அவங்களோட வாய்ஸை வந்து கேட்காம நம்மளால கடக்கவே முடியாது. அதுவுமே இவங்களுடைய வாய்ஸ் இல்லாமல் ஒரு நாள் கூட நமக்கு நகரவே நகராது. Because பார்த்தீங்கன்னா சன், விஜய், ஜீனு டாப் சேனல்ஸ்லாம் நிறைய ஹீரோயின்ஸ்க்கு வந்து இவங்க வாய்ஸ் கொடுத்துருக்காங்க கொடுத்துட்டு இருக்காங்க. பர்டிகுலராக சொல்லணும்னா நம்ம மகாநதி லக்ஷ்மி பிரியா, நம்ம காவேரிக்கும், அப்புறம் நீ நான் காதல் சீரியல் ஹீரோயின் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் இவங்களுடைய வாய்ஸ் தான் ஒலிச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி சன் டிவில நம்ம மலர், அப்புறம் ஜீ தமிழ்ல மாரி சீரியல் ஹீரோயின், நினைத்தாலே இனிக்கும் ஹீரோயின் சொல்லிட்டு ஏகப்பட்ட ஹீரோயின்ஸ்க்கு இவங்க அட் டைம்ல வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்களுக்கு செப்டம்பர் மாசமே வந்து என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிடுச்சு தீபக் அப்படின்ற ஒருத்தர் கூட. அண்ட் அவர் வந்து சின்ன திரையில, அதாவது சினிமா ஃபீல்டெல்லாம் கிடையாது. அவர் வந்து டேட்டா அனலிஸ்ட் அப்படின்னு தான் அவருடைய ப்ரொஃபைல்ல இருக்கு. ஸோ அழகான பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ்லாம் என்கேஜ்மெண்ட் அப்பவே ஷேர் ஆச்சு. அதை தொடர்ந்து லாஸ்ட் ஒரு டூ டு த்ரீ டேஸாவே இந்த ப்ரீ வெட்டிங் ரிச்சுவல்ஸ் நடக்கும் இல்லையா, இந்த நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன், அப்புறம் ஹல்தி செரிமனி, இதெல்லாம் கோலாகலமா நடந்துட்டு இருக்கு. அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி முன்னிலையில நிறைய பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ் சோஷியல் மீடியால வைரல் ஆகிட்டு இருக்கு. நானுமே இங்க வந்துட்டு உங்களுக்காக பிக்சர்ஸ்லாம் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். So one of the important part இருக்கு. ஒரு சீரியலை டெய்லி வந்து நகர்த்துறோம்னா அது கண்டிப்பா டப்பிங் ஆர்டிஸ்டோட பங்குமே மிக பெருசா இருக்கு. Because நம்மளாம் வந்துட்டு ஏதாவது ஒர்க் பண்ணிக்கிட்டே தான் வந்து சீரியல்ஸ் எல்லாம் பார்ப்போம். அப்போ இன்னைக்கு என்ன வாய்ஸ் சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எட்டி பார்க்கும்போது வேற ஒரு வாய்ஸ் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் எனக்கு வந்து அக்ஷயா பிரபா வாய்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த சீரியல் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால ஈஸியாக கண்டுபிடிச்சிட முடியும். நிறைய சீரியல் ஹீரோயினுக்கு உங்க வாய்ஸ் கொடுத்துட்டு இருந்தாலுமே அதோட மாடுலேஷன் வந்து அதுக்கேற்ற மாதிரி உங்க சேஞ்ச் பண்ணிப்பாங்க ஒரு ஒரு சீரியல் ஹீரோயினுக்குமே. பர்டிகுலராக இவங்க வந்து ரொம்ப பாப்புலரான வாய்ஸ் வந்து ஆயிஷா, இந்த ரவுடி பேபி சத்யா சீரியலுக்காக கொடுத்தாங்களே அந்த வாய்ஸ் மூலமா ரொம்ப பாப்புலர் ஆனாங்க. இப்பயுமே உப்பு புளிக்காரம் வரைக்கும் ஆயிஷாவுக்கு இவங்க தான் வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அக்ஷயா பிரபாவுக்கு இன்னும் மேபி நாளைக்கா இல்லை நாளை மறுநாளான்னு தெரியல மேரேஜ் ஆக இருக்கு. அவங்களுக்கு அட்வான்ஸ் விஷஸ் வந்து நம்ம சார்பாக தெரி தெரிவிச்சுக்கலாம். அண்ட் நமக்கு கிடைச்ச பிக்சர்ஸ் எல்லாம் இங்க உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.